வாழ்க வளமுடன். நாங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நல்ல பதிவு தான். அதாவது வந்து மகாலய அமாவாசை மிக எளிய முறையில் எப்படி வந்து நாம் வந்து நாமளே வந்து யாருடைய பிறருடைய உதவி இல்லாமல் நாமளே எப்படி செஞ்சுக்கலாம் செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? அதாவது மகாலய அமாவாசை பார்த்திங்கன்னா இந்த வருடம் வந்து புதன்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி வருதுங்க. அதனால் காலையில் நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு 6 மணிக்கு போல் வீட்டில் வந்து நீங்கள் பூஜை ரூமில் உங்களுடைய நித்திய பூஜை, அதாவது தீபம் ஏற்றி வச்சுட்டு விநாயகரை, உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தெல்லாம் வணங்கிடுங்க. வணங்கினதுக்கு அப்புறமா ஹாலில் வந்து நம்முடைய முன்னோர்களுக்கான படம், அதாவது தெற்கு திசை நோக்கி வைக்கணும். முன்னோர்கள் படம், அப்பா அம்மா இல்லாதவங்க அப்பா அம்மா படம் வைக்கலாம். தாத்தா பாட்டி யார் படம் இருந்தாலும் அவங்கள வந்து அந்த படத்தை நல்லா சுத்தமாக நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு பூ போட்டுட்டு அவங்க முன்னாடி வந்து ஒரு நல்லா ஒரு நுனி தலை வாழை இலை ஒன்று போட்டுவிடுங்க. போட்டுட்டு அதில் வந்து ஒரு மண் மொந்தை அப்படின்னா ஈயம் பூசின ஒரு பித்தளை பாத்திரம் தான் ரொம்ப நல்லதுங்க. அதில் வந்து அதை தழும்ப தழும்ப தண்ணி வச்சிடணும். தண்ணி வச்சுட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம், சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணும், பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வெளியில் போயிட்டு நல்லா சூரிய பகவானை வந்து நல்லா கையெடுத்து கும்பிடுங்க. சூரிய தேவா, என்னுடைய அவர் தான் நமக்கு மூதாதையர், பித்ரு அவர் தான். அதனால் என்னுடைய பித்ருக்களுக்கு வந்து நான் செய்கிற வந்து இந்த பிண்ட பித்ரு பூஜையை நல்லபடியாக சிறப்பாக முடிச்சு கொடுக்கணும், அதுக்காக உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சூரியன் நல்லா கையெடுத்து கும்பிட்டு வேண்டி வணங்கிட்டு உள்ளே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தெற்கு திசை பார்த்து வச்சுக்கிறீங்க இல்லையா பெரியவங்கள, அவங்க இருக்கட்டும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கிழக்கு முகமாக உட்காந்துங்க. கிழக்கை பார்த்து உட்காந்துக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுங்க, ஒரு பெரிய தாம்பாளத்தட்டு எடுத்துங்க. தாம்பாளத்தட்டு எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு முதல்ல பச்சரிசியில் சாதம் நல்லா குழைச்சி பொங்கிடணும். பொங்கிட்டு அதை கொஞ்சம் ஆற வச்சு அதில் வந்து கொஞ்சம் தயிர், கருப்பு எள், இதை மூணுமே கலந்து உருண்டை பிடிச்சிங்க. 3 உருண்டை பிடிக்கலாம். மூணு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு கையை அலம்பிட்டு உங்கள் கையில் வலது கையில் வந்து இந்த தர்பையில் வந்து மோதிரம் வைக்குது, நாட்டு மருந்துகளில் கிடைக்குதுங்க. அது போட்டுக்கலாம் நல்லது, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. ஒரு அந்த தர்ப மோதிரம் ஒன்று போட்டுக்கிட்டு என்ன பண்ணுங்கள், அந்த வாழை இலை, அதாவது அந்த தாம்பாளத்தட்டு, பெரிய தாம்பாளத்தட்டில் வாழை இலையை வச்சு அதில் வந்து வரிசையாக அதை 3 பிண்டம் 1 2 3 வரிசையாக வச்சுட்டு அது மேலே என்ன பண்ணுங்கள், ஒரு தர்பையை வந்து படுக்கை வாட்டில் மேலே ஒன்று வச்சுருங்க. மேலே ஒன்று வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் வலது கையில் உங்கள் மனைவியை பக்கத்தில் நிற்க சொல்லி அவங்க ஒரு சொம்பில் தண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். வலது கையில் வந்து எள், கருப்பு எள்ளை வந்து வலது கையில் விட்டுட்டு, அதாவது வந்து இப்படி விடுவாங்க. அதை இப்படி விட்டுட்டு இந்த கட்டை விரலுக்கும் இந்த ஆள்காட்டி விரலுக்கும் நடுவில் வந்து அந்த தண்ணி வந்து தண்ணியும் எள்ளும் வந்து நம்ம அந்த பிண்டத்துக்கு மேலே விடணும். அது என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டு அம்மாவை வந்து தண்ணி ஊற்ற சொல்லுங்கள். நீங்கள் வந்து எள்ளை வந்து உங்கள் முதல்ல உங்கள் அப்பா அம்மாவுக்கு விடணும். அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு அவங்க பேரை சொல்லி அப்பா அம்மா உங்கள் புள்ள நான் விடுறேன், என்னுடைய இந்த எள்ளு தர்ப்பணத்தை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எள்ளும் தண்ணியும் தர்ப்பணத்தை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பிண்டத்து மேலே வந்து சாய்ச்சி அந்த எள்ளும் தண்ணியும் விடணும். அதுக்கப்புறமா வந்து உங்கள் தாத்தா தாத்தா பாட்டி அவங்களுக்கு வந்து இதேமாரி தான் பேரை சொல்லி உங்கள் பேரன் வந்து உங்களுக்கு எள்ளும் தர்ப்பணம் கொடுக்குறேன், இந்த ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்லணும். அதுக்கு அடுத்தது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி அவங்க பேரை சொல்லி உங்கள் பேரன் உங்கள் கொள்ளு பேரன் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் இதேமாரி விடணும். 3 பேருக்கும் செஞ்சிட்டிங்களா? செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஒரு ஊதுவத்தி எடுத்துங்க. ஊதுவத்தி எடுத்து தூபம் காட்டணும். தூபம் காட்டிட்டு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு வெத்தலை, களிப்பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து வச்சுட்டு அதை ஒரு வெள்ளை ஒரு கட்டி ஒன்று அதில் மேலே வச்சுருங்க. வெள்ளை கட்டி வச்சுட்டு என்ன பண்ணணும், அவங்களுக்கு கற்பூர தீபம் காட்டணும். கற்பூர தீபம் காட்டி முடிச்சுக்கணும். நீங்கள் மணி வேண்டாம், அடிக்க வேண்டாம், தீபம் மட்டும் காட்டினா போதும். தீபம் காட்டிட்டு நேராக என்ன பண்ணணும், அதை எடுத்துன்னு போயிட்டு சூரியனுக்கு காட்டிடணும். அந்த தீபத்தை காட்டி சூரியனுக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு என் பித்திருக்களே எங்களுடைய படையில நல்லபடியாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு நல்லா மனசார வேண்டிக்கின்னு வீட்டில் கொண்டாந்து அந்த பிண்டத்துக்கு முன்னாடி அந்த தீபத்தை வச்சுட்டு நல்லா ஊழ்ந்து மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பித்திருக்களுடைய மனம் மகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. சரிங்களா? அடுத்ததாக என்ன பண்ணணும்னா, இதில் ஒரு சேர்க்கை ஒன்று, அதாவது வந்து 3 பேருக்கு நாம் வந்து எள்ளும் தர்ப்பணம் கொடுக்குறோங்க இல்லையா, அப்பா அம்மா தாத்தா பாட்டி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கொஞ்சம் மறுபடியும் எள்ளும் தர்ப்பணம் எள்ளையும் தண்ணியும் வச்சு என்ன பண்ணோம், வெறும் வாழை இலையில என்ன பண்ணோம், எங்களுடைய முன்னோர்கள் வந்து யார் யாருக்கு வந்து அகால மரணம் அடைஞ்சு தர்ப்பணம் கொடுக்காம விடுபட்டவங்க யாராக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது யார் அப்படி ஆனாலும் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், தாத்தா பாட்டி கூட தெரியாமல் இருக்கும், யாராச்சும் வந்து 6 மாதம் கருவில் கூட இறந்துருக்கலாம், 3 வயசு அந்த மாதிரிலாம் இறந்துருக்கலாம். அதனால் கொடுக்காம விட்டுருவாங்க. அதனால் அவங்களையும் நினச்சி என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அந்த வாழை இலையிலேயே தனியாக எள்ளும் தண்ணியும் விட்டுட்டு அதை பிரார்த்தனை பண்ணிங்க. சரிங்களா? இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அந்த தட்டோடு எடுத்துன்னு போயிட்டு நீர்நிலையில் விடணும். அந்த பிண்டம் எள்ளு தர்ப்பணம் கொடுத்துருவோம் இல்லையா, நீர்நிலையில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பிடி அகத்திக்கீரை போட்டு சாம்பார் வடை பாயாசத்தோட சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செஞ்சு இந்த முறை பார்த்தீங்கன்னா 11லேருந்து 11:45க்குள்ளே படையல் போடணுங்க. பண்ண அப்படி தவறிடுத்துன்னா நீங்கள் வந்து 1:30 மணிக்கு மேலே யமகண்டம் கழித்து படையல் போடலாம். 12 மணிக்குள்ளே போட்டால் ரொம்ப சிறப்புங்க. போட்டுட்டு காக்காய்க்கு சாப்பாடு வச்சிடணும். இல்லை எது எது செய்கிறீங்களோ எல்லாத்தையும் காக்காய்க்கு சாப்பாடு வச்சுட்டு உறுதியாக ஏதாச்சும் ஒரு ஒரு 2 பேருக்காவது என்ன ஒரு அன்னதானம், வறியவர்களுக்கு ஏதாவது அன்னதானம் கூட வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க அவங்களுக்கு துணி கூட எடுத்து வச்சு கொடுக்கலாங்க. இது வந்து மிக மிக எளிய முறை. இதை வந்து யாருடைய உதவியும் இல்லாமல், ஏன்னா நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்யலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் வந்து நிறைய பேர் செய்ய முடியாமல் வந்து ஒன்றும் பாதியமாக செஞ்சுற சூழ்நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் மனசார நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக எள்ளும் தர்ப்பணம் உறுதியாக போய் சேர்ந்துடும் அவங்கள, நம்ம முன்னோர்களை. சரிங்களா? இந்த பதிவை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நன்றி, வணக்கம்.